Ayush T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் doctor Priya John, Siddha doctor. Food வந்து நம்மளோட ஃபுட் எப்போதுமே ஹெல்த்தி டயட்டாக இருக்கணும். நம்ம லைஃப் ஸ்டைலும் healthy living ஸ்டைலாக இருக்குது. இதுக்கு மட்டும் இல்லை, மோ நிறைய பிரச்சனைகளுக்கு நம்மளோட ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல் தான் நம்ம காரணம். ஃபுட்டில் பார்த்திங்களா, நம்மளோட இது வெஜிடபிள் இன்டேக் நம்ம ரொம்ப கம்மியாக எடுக்கிறோம். காய்கறிகளை வந்து நம்ம சூப் போட்டு குடிக்கலாம். டெய்லி டெய்லி இப்போ ஒரு நாள் சூப் போட்டு குடிச்சிட்டு விடுறது கிடையாது. டெய்லி காய்கறி வந்து நம்ம சூப் போட்டு குடிக்கலாம். என்ன காய்கறி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பீன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், கேரட் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரோக்கோலி யூஸ் பண்ணிக்கலாம், மஷ்ரூம், கேபேஜ், இது எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ண இது வந்து எடுத்துட்டு கட் பண்ணி போட்டு ஒரு செவன் மினிட்ஸ் மட்டும்தான் வேக வைக்கணும். ஓவர் குக் பண்ணாலும் அதோட நியூட்ரியன்ஸ்லாம் டெஸ்ட்ராய் ஆயிரும். அதனால ஒரு செவன் மினிட்ஸ் மட்டும் வேக வச்சு வெ வெஜிடபிள் சூப்பு அந்த தண்ணியில் உப்பு பெப்பர் போட்டு டெய்லி குடிக்கணும். டெய்லி வெஜிடபிள் சூப் எடுக்கிறது ரொம்ப முக்கியமானது. இது இந்த இந்த மாதிரி சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு. நான் வெஜிடேரியன் வந்து chicken soup, mutton soup weekly once அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது ஸ்வீட்ஸ் எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்? Sweet, chocolate, biscuit, white sugar சேர்ந்த எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். அதுக்கு பதிலான வந்து நம்ம வந்து பனங்கற்கண்டு அல்லது கருப்பட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து பனங்கற்கண்டு அல்லது கருப்பட்டியில் ஜிங்க், செலினியம் இதெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்மளோட இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். Life style modification life style மாடிஃபிகேஷன்னா என்னது பண்ணணும்? கண்டிப்பாக நம்ம வாக் போகணும். ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் விட்டமின் டி தேவை. ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் சன்லைட்டில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா காற்றோட்டமாக வாக் போகிறது நல்லது. நம்மளோட siddha மெடிசனை பொறுத்தளவில் திரிகடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி இது சேர்ந்த மெடிசன். இது வந்து இந்த ஃபங்கஸ்க்கு வைரல், ஆன்டிவைரல் ஆக்டிவிட்டியும் இருக்குது. இதுக்கு ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுபோல் தூதுவளை, தூதுவளை செடி தெரியும், நம்ம ரோட்டோரமாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடியது தான். அதோட சூரணம் நம்ம siddha மருத்துவத்தில் நம்ம அதிகமாக அதை யூஸ் பண்ணுறோம். இந்த தூதுவளை சூரணம், சிற்றரத்தை சூரணம், இதெல்லாம் வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இது போக கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய திரவியங்கள்னு சொல்லக்கூடிய அந்த முத்துச்சிப்பி, பலகரை, இதிலிருந்துலாம் வந்து பஸ்பமாக்கி அதையும் நம்ம மெடிசனில் வந்து பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கும்போது இதுலேருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிது. அதோட வந்து சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அடுத்து என்னென்னா, குளிக்க ம ஹெட் பாத் எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஹெட் பாத் எடுத்தால் இது இன்க்ரீஸ் ஆயிரும் அப்படிங்கிற பயத்தில் மக்கள் வந்து ஹெட் பாத் எடுக்கிறதே கிடையாது.
வீக்லி ஒன்ஸ் தான் எடுப்போம் அல்லது டென் டேஸ் தான் ஒன்ஸ் தான் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அது உடம்பு ஹீட் ஆயிரும், அது நல்லது கிடையாது. அதை வீக்லி ட்வைஸ் ஆகுது ஆயில் அப்ளை பண்ணி, அதாவது சுக்கு தைலம் அல்லது நொச்சி தைலம், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்ளை பண்ணால் போதும். அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிடலாம் அப்ளை பண்ணிவிட்டு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இந்த சைனஸ் ப்ராப்ளத்துலேருந்து, சைனசைட்டிஸ் ப்ராப்ளத்துலேருந்து ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும்.